சிந்து நதியே எங்க நாட்டில்தான் உருவாகுது, தேவையில்லாமல் உள்ளே வரும் சீனா இந்தியாவுக்கு சிக்கல் என்றும் சொல்லப்படுகிறது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைத்துள்ளது. இதன் காரணமாக வரும் காலங்களில் பாகிஸ்தானுக்கு சிந்து நதிநீர் கிடைக்காமல் போகும் சூழல் உருவாகியிருக்கிறது. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் இப்போது சீனாவும் தலையிட்டுள்ளது தகவல்களும் வெளியாகியுள்ளது. மேலும் சிந்து நதிநீர் குறித்து சீனா ஊடகங்கள் கூறும் சில கருத்துக்களும் விவாதமாக மாறியுள்ளது. பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் என்பதாலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஒரு பக்கம் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள பதினோரு முகாம்களும் அழிக்கப்பட்டன. மற்றொரு பக்கம் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைப்பதாக அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு போடப்பட்ட சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் போர்க்காலத்தில் கூட நிறுத்தப்படவில்லை. ஆனால் அப்பாவி மக்கள் மீது தாக்குதல் நடந்தால் இந்த ஒப்பந்தத்தை நிறுத்துவதாக இந்தியா அறிவித்தது. இந்த ஒப்பந்தம் தான் பாகிஸ்தானுக்கு சிந்து நதிநீர் கிடைப்பதை உறுதி செய்வதாக இருந்தது. இது இப்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதால் சிந்து நதி நீரை இந்தியா தனது விருப்பத்திற்கு ஏற்ப பயன்படுத்திக் கொள்ளலாம். மேலும் இதனால் பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் மிகப்பெரிய தண்ணீர் சிக்கல் உருவாகும் என்று அஞ்சப்படுகிறது. இந்த சூழலில் தான் இந்த விவகாரத்தில் சம்பந்தமே இல்லாமல் சீனா தலையிட்டுள்ளது. சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தம் தொடர்பான விவகாரத்தில் பாகிஸ்தான் சீனாவிடம் உதவியை நாடியுள்ளது. இதையடுத்து சீனா இதில் தலையிட்டுள்ளது. முதற்கட்டமாக சீனா மற்றும் பாகிஸ்தான் இணைந்து ஒரு பெரிய அணையை கட்ட திட்டமிட்டுள்ளதாம். இதன் மூலம் பாகிஸ்தானின் சில பகுதிகளுக்கு நீர் மற்றும் மின்சாரம் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. சீனாவின் இந்த நடவடிக்கை பல கேள்விகளை எழுப்புகிறது. இந்த மெகா அணையால் இந்தியாவுக்கு வரும் நீர் பாதிக்கப்படாது. ஆனால் ஏற்கனவே பாகிஸ்தான் எல்லையில் சீனா தனது செல்வாக்கை அதிகரிக்க நீண்ட காலமாகவே முயன்று வரும் சூழலில் இந்த விஷயத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள சீனா பார்க்கிறது. இது பிராந்திய பதற்றத்தை மேலும் அதிகரிப்பதாகவே இருக்கிறது. குறிப்பாக சிந்து நதிநீர் விவகாரத்தில் சீனா கூறியிருக்கும் கருத்துக்கள் முக்கியமானது. என்னதான் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தில் சீனா என்ற பெயரை குறிப்பிடவில்லை என்றாலும் கூட இதில் தனக்கும் தொடர்பு இருப்பதாகவே சீனா கருதுகிறது. இந்த விஷயத்தில் இந்தியா ஆக்ரோஷமாக செயல்படுவதாக சீனா ஊடகங்கள் விமர்சித்துள்ளன. மேலும் தண்ணீரை ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது என்று சீனா எச்சரித்திருக்கிறது. எல்லாவற்றையும் விட சிந்து நதி நீரே சீனாவின் மேற்கு திபெத் பகுதியில் தான் உற்பத்தி ஆவதாக சீனா சுட்டிக்காட்டியுள்ளது. இதுவே ஒரு விதமான மறைமுக எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. இந்த விவகாரத்தில் இந்தியா இதுவரை பார்த்து பார்த்ததே ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுத்து வருகிறது. ஆனால் இப்போது சீனாவும் உள்ளே வந்துள்ளது இந்தியாவுக்கு அழுத்தத்தை அதிகரிப்பதாகவே இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.